வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
சொக்கத்தங்கம் 8,800 ரூபா வர போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது குறுகிய காலகட்டத்தில். அப்போ 8,800னா ஒரு 10% அப்புறம் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். 800% 800 ரூபா 10% 916ங்கிறதுனால 800 ரூபா கழிச்சது போக இந்த தங்க விலை இப்போ இருக்குது 6,750 அல்ல, அது 8,000. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், இப்போ தங்க விலை ஏறுமா இறங்குமாங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. உங்கள்கிட்ட பணம் இருக்குதா, நீங்கள் வாங்கி வச்சிங்க. பேருனுடைய கூட்டு எண்ணுன்னு ஒன்று இருக்குது. அந்த கூட்டு எண் பெரும்பாலும் நீங்கள் 5 1 வச்சுட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. திருமண தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமாக. திருமண தேதிங்கிறது ரொம்ப ரொம்ப மாதம் வருஷம் எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள். அது கூட்டி எண் 1 வந்தால் மட்டும்தான் திருமணம் பண்ணணும். மற்றபடி
இப்போ வந்து 90s கிட்ஸ்க்கு நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. ஸோ 2K கிட்ஸ்க்குலாம் நிறைய பேர் கல்யாணம் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த 90s கிட்ஸில் பிறந்தவங்களுக்கு ஏன் இப்படி இருக்குது கல்யாணம் ஆகாமல்? அண்ட் 2K கிட்ஸ்லாம் எப்படி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
aanmeegaglitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல aanmegam jothidam சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நியூமராலஜி. நியூமராலஜி ஒருத்தரோட லைஃப்க்கு எவ்வளோ முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டி வாங்குறதுலேருந்து ஒரு திருமண பொருத்தம் வரைக்குமே நியூமராலஜி ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ இதை பற்றி மேற்கொண்டு நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக நியூமராலஜிஸ்ட் பாலசுப்ரமணியன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களை சந்திச்சதுல. ஸோ நம்ம ஜோதிடம் ரீதியாக வந்து நிறைய பதிவுகள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க மக்கள். அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி படி தான் வந்து பேச போகிறோம்.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, நியூமராலஜி படி பிறந்த ஒரு குழந்தை என்ன மாதிரியான படிப்புகள் படித்தா அவங்க ஃப்யூச்சருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்?
பொதுவாக நியூமராலஜிங்கிறோமா எந்தெந்த எண்ணுக்கு ஒரு அதிர்வு இருக்குதுன்னு வைங்களேன். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஒரு குறிப்பிட்ட அதிர்வில் தான் பிறக்கும்.
ம்
1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்ததுன்னா அது சூரிய ஆதிக்கம், ஒன்றாம் எண் ஆதிக்கம்னு நம்ம சொல்லக்கூடியது.
ம்
இந்த அதிர்வில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாட்டம்னு ஒன்று இருக்கும். அந்த இயல்பிலேயே இருக்கக்கூடிய நாட்டம், அதாவது இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்.
ம் ம் ம்
பிரத்தியாருக்கு வந்து கஷ்டமாக இருக்கிறது இவங்களுக்கு இஷ்டமாக இருக்கும், இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதுக்கு அடுத்தவங்களுக்கு இஷ்டமாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சி அந்த குழந்தைகளை அதில் ஈடுபடுத்திட்டோம்னாக்க அதுக்கு பிறகு நம்ம படிப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் ம் ஓகே.
அவங்களே தங்களை நோக்கி முன்னோக்கி முன்னோக்கி கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. நமக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
இதன்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எண்ணுக்கும் அவங்க இஷ்டப்பட்டு அந்த வைப்ரேஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி படித்து முன்னுக்கு வரக்கூடிய அந்த ஃபீல்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
ம்
ஒன்று எண் ஆதிக்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 1, 10, 19, 28 தேதியில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து அரசு அரசியல் தொடர்பு, வைத்தியத்துறை, நேச்சுரோபதின்னு சொல்லக்கூடியது, டாக்டர் தொழில், அது மாதிரி சிற்பம், சங்கீதம், அதே மாதிரி இயற்கை விரும்பிகள், ட்ராவலர்ஸு, இந்த மாதிரி உள்ள படிப்புகளெல்லாம் அவங்க தாராளமாக படிக்கலாம்.
ம் ம். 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 ம்.
அரசு தொடர்பானது 10th வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸு, பேங்க் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு அந்த குவாலிஃபைடு எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசு தொடர்பு, அரசியல் தொடர்பு, இதே மாதிரி பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்புகள் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி 2, 11, 20, 29 பிறக்கிற குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு இமேஜினரி வேர்ல்டில் தான் இருப்பாங்க, ட்ரீமி வேர்ல்டில் தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க இமேஜினேஷனில் பெரிய பெரிய கிரியேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க.
ஓகே.
பெரிய பெரிய நம்மெல்லாம் நினைக்க முடியாத கிரியேட்டிவிட்டி எல்லாம் அவங்கள்ட்ட மனசில் நிறையா இருக்கும்.
ம்.
ஸோ கிரியேட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட படிப்புகள், அக்ரிகல்ச்சர் விவசாய சம்மந்தப்பட்ட படிப்புகள், ஏன்னா நீருங்கிறது சலனம் அடையக்கூடியது, சந்திரன் ஆதிக்கம் முடியக்கூடியது, ரெண்டாம் நம்பருக்கு முக்கியமாக உள்ளக்கூடியது.
ம். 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 ம்.
அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட படிப்புகள் எல்லாமே தாராளமாக படிக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து துணி சம்மந்தப்பட்ட படிப்புகள், டையிங் சம்மந்தப்பட்ட படிப்புகள், டெக்ஸ்டைல்ஸு, இது மாதிரி எல்லாமே அவங்க கிரியேட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்புகள் எல்லாமே படிக்கலாம்.
ம்.
3 எண் ஆதிக்கம் 3, 12, 21, 30, இந்த 3 எண் ஆதிக்கம் குருவோட எண் ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
குரு அப்படின்னாலே அடுத்தவங்களுக்கு போதிப்பவர்னு அது அர்த்தமாகுது.
ம்.
ஸோ இவங்க வந்து இயல்புலேயே பார்த்திங்கன்னா படிப்பில் ரொம்ப நாட்டமாக இருப்பாங்க. படிப்பு படிப்படியான முன்னேற்றம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த படிப்படியான முன்னேற்றம் உங்களுக்கு படிப்பின் மூலமாக தான் கிடைக்கும்.
ம்.
ஏதாவது ஒரு படிப்பை படிச்சுட்டு அதை மூலதனமாக வச்சு அந்த படிப்பையே ஒரு அடிப்படையாக வச்சு படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அவங்க அடைவாங்க. கண்டிப்பாக படித்தே தீரணும். அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்களும் நல்லா படிக்கவும் செய்வாங்க.
ம்.
படித்து அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை, படிப்படியான முன்னேற்றம் இவங்க நிச்சயமாக அடைவாங்க.
ஓகே. ம்.
பேங்க் தொழில், குமாஸ்தா தொழில், அதாவது அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க தங்களை பெருசாக காட்டிக்கிற மனிதர்கள் எல்லாமே பேக் போனால் இவங்க தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
இவங்க அந்த மாதிரியான படிப்புகள், அதாவது பேங்க் எக்ஸாம்ஸு, சிஏ எக்ஸாம்ஸு, இந்த மாதிரி எல்லாம் வந்து படித்து இவங்க வாழ்க்கையில் கன்சல்டன்ட்னு சொல்லக்கூடியது. ஆனால் நிச்சயமாக இவங்க வந்து தொழில் பண்ணவே கூடாது.
ம்.
பொதுவான தொழில்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, பண்ணவே கூடாது.
ஓகே. ஓன் பிஸ்னஸ் மாதிரி எதுவுமே. ஓகே.
அடுத்தவங்கள்ட்ட ஒரு அடிமை தொழில் மாதிரி இருந்து தான் ஒரு டீச்சர்ஸ், அதாவது சொல்லப்போனால் வந்து ஒரு ஸ்கூலுக்கு வந்து கரஸ்பாண்டாக இருக்க முடியாது, ஹெட்மாஸ்டராக வேணா இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
4, 12, 13, 22, 30 இது வந்து ராகுவோட ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
இந்த ராகுவோட ஆதிக்கம் அப்படின்னு கேட்டது பார்த்திங்கன்னா இந்த விநாயகரை தான் குறிப்பிடும்.
ம்.
அந்த விநாயகருக்கு பார்த்திங்கன்னா இந்த கொம்பு வச்சு எழுதினார்னு ஒரு கதை இருக்குது, மகாபாரத கதை எழுதினார்னு சொல்லுவாங்க. ஸோ எழுத்துத்துறை, பிரிண்டிங்கு, பேப்பர் துறை, பத்திரிகை துறைன்னு சொல்லக்கூடியது எல்லாத்துலேயுமே அவங்க சிறப்பாக இருப்பாங்க.
ம். ம்.
ஃபர்னிச்சர் துறை, ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டது, சிவில் இன்ஜினியரிங், வீடு சம்மந்தப்பட்டது, இதுகள்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை அவங்க அந்த மாதிரியான துறைகள் வந்து இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தொழில்கள் அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உணவு தொழில்கள், கேட்ரிங் டெக்னாலஜியெல்லாம் கண்டிப்பாக படிக்கலாம்.
ஓகே. ம். ம்ஹ்ம்.
ஏன்னா 4ஆம் நம்பர்காரங்க வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடாம அனுப்ப மாட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாக்க அவங்க சாப்பாடு நிச்சயமாக கொடுப்பாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இவங்களுக்கு 4ஆம் நம்பர் 13, 22, 31 பிறக்கிற குழந்தைகளை அந்த படிப்பை படிக்க வைக்கலாம்.
ம். ம். ம்.
5க்கு கேட்கவே வேண்டாம். 5, 14, 23 படிக்கிறவங்க அந்த குழந்தைகளுக்கு என்ன இஷ்டம்னு நீங்கள் அந்த குழந்தைகளை கேட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. என்ன அந்த குழந்தைகள் இஷ்டப்பட தனக்கு என்ன தெரியும்னு அந்த குழந்தைக்கு தெரியும்.
ஓ! Okay, okay.
so இந்த 5ஆம் Number மட்டும் எக்ஸப்ஷன்ஸ். மற்ற எண்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நான் படிங்கன்னு சொல்லி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தேவைன்னு சொன்னீங்கன்னா 64 கிளைகளில் எல்லா கிளைகளும் உங்களுக்கு வந்து வரும், இயல்பாகவே வரும்.
ம். எல்லாமே Okay, okay.
இயல்புலேயே வந்து உங்களுக்கு வசியத்தன்மை அதிகமாக இருக்கும். எப்பயுமே 5ஆம் நம்பருங்கிறது சென்டரில் இருக்கிறதுனால சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கக்கூடியது. அவங்க வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. வியாபாரம்ங்கிறது அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி போகக்கூடியது. அந்த டிசிஷன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் பிரெயினில் இருந்துக்கிட்டே இருக்கு. எதுக்காக செஞ்சோம், ஏன் செஞ்சோம்னு எல்லாம் தெரியாது, ஆனால் கரெக்டாக செய்வாங்க. கரெக்டாக கிளைமேக்ஸில் பார்த்தா அவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த மாதிரியான வியாபார தொழில், அது வியாபாரத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கு தேவைங்கிறதுனால அந்த தன்மை இவங்கள்கிட்ட இருக்கிறதுனால MBA மாதிரி பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி படிப்புகள், வியாபாரம் தொழில், ஏற்கனவே பாரம்பரிய தொழில்கள், பூர்வீக தொழில்கள் ஏதாவது இருந்தாலும் அவங்களை தாராளமாக செய்ய வைக்கலாம். அவங்கள வந்து அவங்கள்ட்ட என்ன தேவைங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு செயல்பட்டுக்கிறது சிறப்பாக இருக்கும். 6, 15, 24ங்கிறது சுக்கிரனுடைய தன்மையுடையது. சுக்கிரனுடையங்கிறது பணக்காரர்கள் பெண்கள் ரெண்டுமே குறைக்கக்கூடியது அந்த சுக்கிரன்றது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஜுவல்லரி தொழில், வைர தொழில், ரத்தின தொழில்கள், சென்ட்டு, அதாவது உல்லாச பொருட்கள் வியாபாரம், லக்ஸுரி பொருட்கள் வியாபாரம், லக்ஸுரி லக்ஷ்மிகரம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க தாராளமாக செய்யலாம். பழங்கால பொருட்கள், ஆன்டிக் பொருட்கள் எல்லாம் வாங்கி விற்கிறது, அது மாதிரி ஹோட்டல் தொழில், 5 ஸ்டார் ஹோட்டல், இந்த மாதிரி ஸ்டோர், பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸில் ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரி கேட்ரிங் டெக்னாலஜி, அந்த மாதிரி உள்ள படிப்புகள் தாராளமாக அவங்க படிக்கலாம். இவங்க படிக்கிற படிப்பு நம்ம லக்ஸுரி சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். உங்கள் அது மாதிரி உள்ள தொழில்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் அந்த மாதிரி எல்லாம் உள்ளது. 7, 16, 25 நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்நிய அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்நிய தொழில்னா வெளிநாட்டு தொடர்புடையது. இவங்க தான் அத்தாரிட்டி. வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டு தொழில் செய்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி, இதுகளுக்கெல்லாம் ரொம்ப. அதே மாதிரி மெடிக்கல் தொழில்னு சொல்லி ஃபார்மசூட்டிக்கல் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஃபார்மசூட்டிக்கல் பண்ணலாம். புதுசாக எலக்ட்ரானிக்ஸ் துறைகள், புதிதாக நம்ம வந்து நடிப்புத்துறை, கேமரா முன்னாடி பின்னாடி எந்த பக்கம் வேணாலும் நிற்கணும், கேமராமேனாக இருக்கலாம், கேமராவுக்கு முன்னாடி இருக்கலாம், பின்னாடி இருக்கலாம், அந்த மாதிரியான தொழில்கள், பிம்பம் சம்மந்தப்பட்டது, பிம்பம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் அவங்க தாராளமாக படிப்பு படிக்கலாம், ஜொலிப்பாங்க. அதில் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிங்கிறது பூமிக்கு அடியில் மறைபொருளாக இருக்கக்கூடியது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாது பொருட்கள், மைனிங் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய அந்த படிப்புகள் நல்லா படிக்கலாம். Petroleum technology, so transport technology, mechanical engineering, இது சம்மந்தப்பட்ட படிப்புகள். அது மாதிரி வக்கீல் சம்மந்தப்பட்ட படிப்புகள். ஏன்னா துலாத்தில் தான் வந்து 8ஆம் நம்பர் அந்த சனிக்குரியது உச்சமாக இருக்கிறதுனால ஜட்ஜஸ் சம்மந்தப்பட்ட படிப்புகளை தாராளமாக, வக்கீல் சம்மந்தப்பட்ட படிப்புகள் அதெல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக படிக்கலாம். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்குமா 9, 18, 27 பலப்பிராப்தி என்னன்னு சொல்லக்கூடிய அந்த பிறவிலேயே வந்து அவங்க எல்லா விதமான நல்ல பலன்களையும் அவங்க செய்கிற பலன்களை அந்த பிறவிலேயே அனுபவிக்கக்கூடியது. ஸோ இவங்களுக்கு ரத்தம் பார்க்கிற தொழில்கள் நல்லாயிருக்கும். போலீஸ் துறை, காவல்துறை, அந்த காவல்துறை, இராணுவத்துறை, அதே மாதிரி வந்து ஃபயர் தீயணைப்புத்துறை, அது சம்மந்தப்பட்ட படிப்புகள். அது மாதிரி மருத்துவத்துறை, அது மருத்துவத்துறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா சர்ஜரி சம்மந்தப்பட்ட படிப்புகள் இவங்க ரொம்ப நல்லபடியாக ஜெயிச்சு வருவாங்க. இவங்க அலைந்து திரிந்து செய்யக்கூடிய தொழில்கள் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. என்ன உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால உஷ்ண ரீதியான தொழில்கள் வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஃபயர் சம்மந்தப்பட்ட தொழில்களும் ரொம்ப நல்லா இருக்கும்மா.
ஓகே சார். ஸோ ஒவ்வொரு தேதிகளில் பிறந்தவங்க வந்து என்ன மாதிரியான படிப்பு படிச்சா தொழில் வந்து சிறப்பாக இருக்கும்னு ரொம்பவே நல்லா.
ஆமாம், தொழிலையும் வெற்றிகரமாக இருப்பாங்க அவங்க.
ஓகே சார், நிறைய பெற்றோர்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம்,
ஸோ இப்போ அடுத்த ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நீ இந்த கேள்வியை கேட்டே ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்தில் இருப்பாங்க. தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அது ஏறுமா இல்லை அடுத்தபடியாக இறங்குமா அப்படிங்கிறத நியூமராலஜி படி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லலாமா. எப்படின்னு கேட்டிங்கன்னாம்மா, தங்க விலைக்கு முன்னாடி நம்ம ஒரு முன்னோட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முன்னாடியெல்லாம் வந்து பண்டமாற்று முறைன்னு இருந்தது.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
பண்டமாற்று முறைங்கிறது உங்களுக்கு தேவையானது எனக்கு தேவையானதுகிட்ட இருக்கும், எனக்கு தேவையான உங்கள்கிட்ட இருக்கும். அந்த மாதிரியான பண்டமாற்று முறையில் இருந்துக்கிட்டு இருந்தது.
ம் ம்
ஆனால் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போ மணின்னு ஒன்று வந்ததோ, கரன்சி பேப்பர் கரன்சின்னு ஒன்று வந்ததோ, அப்போயெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையான தங்கத்தை அவங்க பதிவு லாக் இதில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பணத்தை அடித்து வெளியில் விடுறாங்க.
ம் ம் ம்
அப்போ தான் தங்கத்தோட தேவை அதிகரிச்சுக்கிட்டு இருந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடியே நம்ம நாட்டில் வந்து உலகத்திலேயே அதிகமான தங்கம் இருந்தது இங்கே தான்.
ம்
எல்லா தங்கமும் சுரண்டப்பட்டு அங்கே போரில் வெற்றி அடைஞ்சு சுரண்டப்பட்டு உலகம் முழுக்க போயிடுச்சு.
ம்
எல்லா நாட்டுக்கும் போனது நம்ம நாட்டு தங்கம் தான். ஏன்னா இந்த தங்கத்தை பொறுத்த வரைக்குமா இந்த தங்கத்துடைய தான் ஆபரண உபயோகங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
ஆனால் அது வந்து உலகத்தினுடைய பொருளாதாரத்தையே தீர்மானிக்கிற சக்தி இந்த தங்கத்துக்கு தான் இருக்குது. ஏன்னா தங்கத்தின் அடிப்படையாக வச்சு தான் பேப்பர் நோட்டு வெளியிடுறாங்க.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாமா, நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஆனால் தெரியாததும் கூட என்னன்னு கேட்டிங்கனாக்க, பங்கு சந்தையும் தங்கமும் இப்போ ஒன்றாயிடுச்சு.
ம் ம் ம்
பங்கு சந்தை தனியாக, தங்க விலை தனியான்னு நம்ம எதையுமே நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் சொக்க தங்கத்தோட ரேட்டு நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா 7500 ரூபான்னு வச்சிங்களேன், 7500 ரூபா அப்படின்னா இன்றைக்கி பாம்பே சென்செக்ஸோட இது பார்த்தீங்கன்னாக்கா 75,000ன்னு வரும்.
ம் ம் ம்
அதாவது 72,200ன்னு இருக்கும்.
ம்
கடைசி டிஜிட் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பியூர் கிராம் ரேட்டு அங்கே வந்துடும்.
ரைட் ரைட்.
ஒன்று இதை தூக்கி வைப்பாங்க, அடுத்து இதை இழுத்துக்கிட்டு போவாங்க, இல்லாட்டி இதை தூக்கி கொண்டு வச்சுட்டு அப்புறம் சென்செக்ஸை ஏற்றிட்டு போவாங்க.
ம் ம்
இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று பின்னி பின்னி தான் வரும்.
ம்
ஸோ நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
இப்போ தங்க விலை ஏறுமா இறங்குமாங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. உங்கள்கிட்ட பணம் இருக்குதா, நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க, அவ்வளோதான்.
ம் ம்
நீங்கள் வாங்கின அன்றைக்கி மறுநாளைக்கு கொஞ்சம் கீழே இறங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அந்த விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்
இது என்னுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னாக்க சொக்க தங்கம் 8,800 ரூபா வர போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது குறுகிய காலகட்டத்தில்.
ம் ம்
அப்போ 8,800னா ஒரு 10% அப்புறம் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், 800% 800 ரூபா 10% 916ங்கிறதுனால 800 ரூபா கழிச்சது போக இந்த தங்க விலை இப்போ இருக்குது 6,750 அல்ல, அது 8,000.
ம். ஓகே.
நீங்கள் 6,750ன்னு பார்க்காதீங்க. அதை நீங்கள் இன்றைக்கி வாங்கினீங்கன்னா அது 8,000 தான்.
ம்
8,000ன்னு தூக்கி உள்ளே போட்டுக்குங்க.
ம் ம்
அந்த மாதிரி தான் நான் சொல்வேன். தங்க விலை வந்து எப்பயுமே குறைய போகிறதில்ல, கண்டிப்பாக கூடிக்கிட்டே தான் போகும்.
ம்
நீங்கள் வாங்கி ஆபரண உபயோகங்கிறத தாண்டிடுச்சு.
ம்.
ஏன்னா போட்டுட்டு வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை.
குறையறதுக்கு எதனா வாய்ப்புகளாச்சு? வாய்ப்புகளே இல்லை.
அப்படி ஒரு தோற்றம் வரும், ஆனால் அது இது கிடையாது, நிஜம் இல்லை அது.
ஓகே. ம் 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 ம்
நீங்கள் தாராளமாக வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆபரண உபயோகமும் இப்போ எல்லாம் சேஃப்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நகையை போட்டுட்டு போகிறதே இப்போ ரொம்ப சிரமமான காலகட்டம்.
ம்
என்னை பொறுத்த வரைக்குமா நீங்கள் வாங்குங்க, சேவிங்ஸ் பண்ணி லாக்கரில் வச்சுக்கிங்க.
ம்
உபயோகிக்கிறது என்னமோ ஒரு கவரிங் நகை மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம் ம்
எப்போயாவது ஒரு ரேர் அக்கேஷன்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆபரண உபயோகங்கிறது இந்த காலத்தில் ஒரு சேஃப்டி இல்லை. பட் உங்களுடைய வாழ்க்கையினுடைய இதுக்காக நான் சேஃப்டிக்காக சொல்கிறது, லாக்கரில் வாங்கி வச்சிங்க.
ம் ம்.
எவ்வளோ சேகரிக்க முடியுமோ சேகரிச்சிங்க.
Okay sir.
இது வந்து ஷேர் மார்க்கெட்டோட சம்மந்தப்பட்டு போச்சு. இனிமேல் வந்து விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கும்.
ம் ம்.
ஸோ நீங்கள் வந்து அதோட பதிலோட சேர்த்து எங்களுக்கு ஒரு அட்வைஸாகவுமே கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஸோ ரொம்ப thanks sir. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ எந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது வந்து கிடைக்க போகுது சார்?
பொதுவாக வந்துமா வீக் நம்பர், ஸ்ட்ராங் நம்பர்ஸ்னு ரெண்டு இருக்குது.
ம்
ஒன்று ஒன்றாம் நம்பர்காரங்க 1 ஆதிக்கத்தில் உள்ளவங்க, அதுக்கடுத்து 5 ஆதிக்கத்தில் உள்ளவங்க, 6 ஆதிக்கத்தில் உள்ளவங்க, 9 ஆதிக்கத்தில் உள்ளவங்க இயல்பாகவே ஈஸியாகவே வெற்றிகரத்தை அடைஞ்சிருவாங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ரேஸில் ஓடுற மாதிரி தான் இவங்க எளிதில் இலக்கு அடைஞ்சிருவாங்க.
ம் ம் ம்
இப்போ 2ஆம் நம்பருக்காரங்க, 3ஆம் நம்பருக்காரங்க, 4, 7, 8 இந்த எண்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சுயமாகவே வந்து தாங்களே தடைகளை ஏற்படுத்திக்குவாங்க.
ம் ம்
அவங்க வந்து தடைகளை தன்னைத்தானே ஏற்படுத்திக்குவாங்க.
ம்
இப்போ 2ஆம் நம்பர்காரங்கெல்லாம் இந்த ட்ரீம் வேர்ல்டுக்கு போயிடுவாங்க.
ம்
3ஆம் நம்பர்காரங்களாம் அடுத்தவங்களுக்கு ஏணியாக இருப்பாங்களே தவிர்த்து இவங்க மேலே ஏற மாட்டாங்க.
ம்
4ஆம் நம்பர்காரங்களுக்கு கடந்த கால எண்ணங்களையே ஓடிக்கிட்டு இருக்கும் மனசு, கடந்த கால பாஸ்ட் டென்ஸ்லேயே தான் இருப்பாங்க அவங்க.
ம் ஓகே.
7ஆம் நம்பர்காரங்க ஃப்யூச்சர் டென்ஸில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க, எப்பயுமே எதிர்கால கவலையை பற்றி தான் இருக்கும்.
ம்
8ஆம் நம்பர்காரங்க கர்மாவோட இதில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கர்மாவோட அடிப்படை இருக்கிறதுனால இந்த எண்களெல்லாம் வீக்னா இவங்களுக்கு தாங்களே தடைகளை ஏற்படுத்திக்கிறதுனால மற்ற எண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக அந்த இலக்கை அடைஞ்சிருவாங்க, இவங்களால அடைய முடியாது.
ம் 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 ம்
இவங்க தடையை நீக்கினாங்கன்னா எல்லாருக்கும் நல்ல ஒரு யோகம் உள்ள எண்ணுன்னு தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். பட் அது பேரும் நல்ல அமைப்பாக அமையணும்.
ம்ஹும்.
இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். இயல்பாகவே பார்த்தீங்கன்னாக்க வெற்றிகரமாக இருக்கிறவங்களுக்கு இயல்பாகவே பேர் நல்லபடியாக அமைஞ்சிருக்கும்.
ம் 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 ம்.
அவங்க வந்து இந்த இதுக்கே வரமாட்டாங்க. பட் அது அமையாத பட்சத்தில் நம்ம அமைச்சிக்கணுங்கிறது தான் என்னுடைய அறிவுரைமா.
ஓகே சார். இப்போ வந்து பேர் வந்து ரொம்ப முக்கியம் சொல்லி சொல்கிறீங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு குழந்தைக்கு ஒரு பேர் வைக்க போகிறோம்னா அதில் நம்ம என்னெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும் சார்?
பிறந்த தேதிமா, பிறந்த தேதி என்னங்கிறது முக்கியமாக கவனிக்கணும்.
ம்
அதுக்கடுத்து பிறந்த தேதி, மாத வருட கூட்டி எண் வர்ற தேதி, விதி எண்ணுன்னு சொல்லக்கூடியது. இந்த பிறப்பு எண்ணுங்கிறது இந்த குழந்தையினுடைய உடலமைப்பு, அவங்களுக்கு கூட வரக்கூடிய வியாதி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இஷ்டங்கள், என்ன விரும்புவாங்க, என்ன தொழிலில் வெற்றி பெறுவாங்கங்கிறத பற்றியது.
ம் ம்
ஆனால் அந்த கூட்டி எண்ணுங்கிறது விதி அமைப்பு.
ம்
இந்த விதி அமைப்புங்கிறது மற்றவங்களோட உள்ளக்கூடிய இன்டராக்ஷன்ஸ் இருக்குது இல்லையா, வெளி உலக தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா, வெளி உலக நண்பர்கள் தொடர்பு, உறவினர்கள் தொடர்பு, இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க வெற்றிகரமான ஒரு உதவிகரமாக இருப்பாங்களா, இவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாங்கிறது தீர்மானிக்கிறது இந்த விதி எண்ணுன்னு சொல்லக்கூடியது.
ம் ம் ம்
இந்த ரெண்டு எண்ணுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு எண்ணையுமே நீங்கள் கணக்கு பண்ணி உங்களுக்கு கூட்டு எண், அதாவது பேருனுடைய கூட்டு எண்ணுன்னு ஒன்று இருக்குது. அந்த கூட்டு எண் பெரும்பாலும் நீங்கள் 5 1 வச்சுட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இது நான் சொல்கிறது கொஞ்சம் ராவாக சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா 5 1ங்கிறதுல 23ன்னு ஒன்று இருக்குது, 41ன்னு இருக்குது, 50ன்னு ஒரு பலன்கள் வந்து ஒவ்வொரு 5 எண்களுக்கும் பலன்கள் வேறுபட்டு வரும்.
ம் ம்
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பேருனுடைய ஆரம்ப எழுத்து அப்பாவோட எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, ஃபாதரோட எழுத்து, அதுதான் எழுத்துங்கிறது தலையெழுத்து, முதல் எழுத்தாக வரதுனால தலையெழுத்துன்னு சொல்லக்கூடியது.
ம் ம்
ஸோ அந்த எழுத்துமே எழுத்துக்களுமே வந்து இந்த எண்களோட தொடர்பு கொள்ளும்போது அதனுடைய ஒலி அதிர்வுகள் மாறுபடும். ஸோ அது அதிர்ஷ்ட ஒலி அதிர்வுகளாக இருக்காங்கிறத பார்த்து செக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க மொத்தம் 4 ஃபேக்டர்ஸ் வேலை செய்யும்.
ம் ம்
மொத்தம் டோட்டல் நம்பர் மட்டும் இல்லை, பிரமிடு நம்பர்னு ஒன்று இருக்குது.
ம்
அதாவது பேரினுடைய பிரமிடு நம்பர்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த பிரமிடு நம்பர்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இயற்கையிலேயே வந்து ஒரு பொருள் வந்து எக்ஸிஸ்ட் ஆகணும்.
ம்
தோற்றத்தில் இருக்கணும், நிலைச்சிருக்கணும் அப்படின்னா கோல்டன் ரேஷியோன்னு நேச்சுரல் ரேஷியோன்னு ஒன்று இருக்குது. அது ஃபிபனாக்சின்னு சொல்லுவாங்க. அந்த ரேஷியோவில் அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா பழைய இந்த டாவின்சி கோட் படத்துலலாம் காமிச்சிருப்பாங்க. அந்த பழைய இது.
ம். ம்.
அந்த ஃபிபனாக்சிங்கிறது இந்த ஷெல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சுழற்சியாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த சுழற்சிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்க ஸ்பைரல்னு சொல்லக்கூடியது, ஸ்பைரல் ஆஃப் கேலக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எல்லாமே எல்லா விஷயங்களுமே வந்து சுழன்று கொண்டே தான் இருக்குது.
ம்.
அந்த சுழன்று கொண்டே இருக்கிறது கேலக்சி வரைக்குமே சுழன்றுக்கிட்டு தான் இருக்குது. ஒரு இடத்துல நிலையான பொருளும் எதுவுமே கிடையாது, எல்லாமே சுழன்றுக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
அந்த சுழற்சியினுடைய விகிதாச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இருக்குது.
ம்.
அந்த குறிப்பிட்ட விகிதத்தோட இந்த பேரினுடைய அமைப்பு ஒத்து இருந்தால்தான் அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு வெற்றிகள் கிடைக்கும், தோல்வியிலேருந்து தப்பிச்சுக்குவாங்க, நோய் நொடி இருக்காது, கடன் இருக்காது.
ம். ம். ஓகே. ம். ம்.
இவங்க ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்க்கையை வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வாங்க.
ம்.
அந்த ஃபிபனாக்சிங்கிறது தான் பிரமிடுன்னு சொல்லக்கூடியது. அந்த நம்பரும் கரெக்டாக இருக்கணுமா.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து பிறந்தப்போ வந்து வேற ஒரு பேர் இருந்திருக்கும். பட் ஆனால் வளர வளர அந்த பேர் செட் ஆகாததுனால நியூமராலஜி படி ஒரு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அதை கெசட்ல போய் மாத்திக்கலாமா இல்லை வேண்டாமா?
பொதுவாக வந்துமா, பொதுவாக நீங்கள் ஒரு பேர் வச்சுட்டீங்க, இப்போ பார்க்காமையே வச்சுட்டீங்க, அது பேர் நல்லா இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வருது.
ம். ஆமாம்.
ஏன்னா குழந்தைக்கு அடிக்கடி ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒன்று பண்ணுது, ஏதோ ஒன்று ஒரு நாட்டம், படிப்பில் நாட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்ததுனாக்க நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்க, முதல்ல அந்த பேரை வந்து இந்த குழந்தைக்கு மாற்றி அந்த பேரை வந்து குழந்தையால் இப்போ 23ல் பேர் வச்சிட்டோம்னு வைங்களேன், 23ல் பேர் வச்சிட்டோம்னாக்கா இந்த 5ஆம் நம்பர் வர்க்கத்தில் 32 தடவை எழுதுகிற மாதிரி குழந்தைய வந்து எழுத சொல்லணும்.
ம். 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 ம்.
ஃபஸ்ட்டு ரெகுலராக வந்து 32 தடவை எழுத வேண்டியது.
ம்.
ஒரு 109 நாள் நீங்கள் வாட்ச் பண்ணணும்.
ம். ம்.
அதில் ஒரு மாற்றங்கள் இந்த குழந்தைக்கு கண்டிப்பாக தெரியும்.
ம்.
தெரிஞ்சுதுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் கெசட்டில் கொடுத்தா தான், கொடுத்து மாற்றினா தான், ஆதார் கார்டில் மாற்றிட்டிங்கனாலே போதுமானது.
ம். ம்.
அதை வச்சு எல்லாமே வந்துடும்.
ஓகே. ம்.
பழைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மட்டும் பழைய நம்பரில் பழைய நேமில் தான் இருக்கும். பட் நம்ம டெக்ளரேஷன் பண்ணிட்டோம்னா கெசட் கொடுத்து மாற்றினா தான் அது எஃபெக்டிவாக நமக்கு வேலை செய்யுங்கிறது தான் என்னுடைய கருத்துமா.
ஓகே. ம். ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ ஒருத்தருக்கு வந்து முழு பேருன்னு கூட இருக்கும். லைக் வந்து பிரவீன்குமார் அப்படின்னு இருக்கும். சில பேர் வந்து பிரவீன் மட்டும் கூப்பிடுவாங்க, சில பேர் குமார் கூப்பிடுவாங்க, இல்லை சில பேர் வச்சு கூட கூப்பிட்டுப்பாங்க. ஸோ அதனால அந்த எண்கள் எல்லாமே மாறும் இல்லை சார்? ஸோ எப்படி கூப்பிட்டா வந்து கரெக்டாக இருக்கும்?
இப்போ நீங்கள் சொல்கிறதுமா பொதுவாக வந்து ஒரு நான் உதாரணத்துக்கு ஒரு 23ல் பேர் வச்சாச்சு.
ம்.
அந்த 23 நம்பருங்கிறது டோட்டல் நம்பருங்கிறது இனிஷியலோட சேர்த்து தான் நம்ம வந்து பேர் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் பிரவீன்குமார்னு சொல்கிறீங்க, இப்போ ஆர் பிரவீன்குமார்னா எல்லாரையும் ஆர் பிரவீன்குமார்னே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ம். ம்ஹும்.
நீங்கள் சுருக்கி தான் கூப்பிடுவாங்க, பிரவீன்னு கூப்பிடுவாங்க அல்லது குமார்னு கூப்பிடுவாங்க.
ம். ம்.
நீங்கள் சொல்ல வந்தது வந்து இந்த குறிப்பிட்டு சுருக்கி செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த சுருக்கி இதுலேயுமே வந்து அந்த பேர்லேயுமே உள்ள டோட்டல் நம்பர்கள் வந்து 8லேயோ வேறு எண்கள்லேயோ நெகட்டிவ் எண் நம்பர்ஸ்லேயோ இருக்கக்கூடாது.
ம். ம். ஓகே.
5லேயோ 1லேயோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுவும் முக்கியமானது தான், அதுவும் வேலை செய்யும்.
ம். ஆ. இப்போ குழந்தைங்களுக்குலாம் வந்து கடவுளோட பேர் வைப்பாங்க, இல்லைன்னா அவங்களோட மூதாதையர்கள் தாத்தா பாட்டி பேர் அப்படிலாம் வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரிலாம் வைக்கலாமா சார்?
பொதுவாக வந்துமா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ குலதெய்வ பேருன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த குலதெய்வ பேர் கண்டிப்பாக வந்து வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த குலதெய்வ பேருங்கிறது ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு பழமையான எண் பேராக இருக்கும்போது இப்போ நடைமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் விரும்புமாங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பழைய குலதெய்வ பேர்லாம் வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ராமசாமி குப்புசாமின்னு ஏதோ வச்சா அவங்க ஏற்றுக்குவாங்க. பட் இந்த குழந்தைகள் ஏற்றுக்குமா அப்படிங்கிறது தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்கள் வச்சு தான் ஆகணுங்கிற போது பேருடைய பிற்பகுதியில் அதை கொண்டு வந்துருங்க.
ம். ம்.
இப்போ கூட ஒரு படத்தில் வந்துச்சுல்ல சஞ்சய் ராமசாமின்னு இப்போ எல்லாம் புதுசாக வந்துடுது.
ம். ஆமா.
முதல் பேர் வந்து ரொம்ப மாடர்னாகவும் ரெண்டாவது பேர் கொஞ்சம் கலோக்கியலாகவும் அந்த மாதிரி உள்ளதாக நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது.
ம், ம். ம், ம்.
குலதெய்வ பேரை பின்னாடி கொண்டுட்டு வந்துருங்க, மாடர்ன் நேமை முன்னாடி கொண்டு வந்துருங்க.
ஓகே, ஓகே.
டோட்டல் நம்பர் மட்டும் இனிஷியல் சேர்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க.
ம். கரெக்ட்டா இருக்கு. ஓகே. ம்.
அப்புறம் தாத்தா பேரை வைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ தாத்தாவோட பேர் வந்து இப்போ ஒரு வெற்றிகரமாக ஒரு நல்லபடியாக இருந்து ஒரு நிறையா சம்பாதனைகள் பண்ணி சொத்துக்கள் சேகரிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்க தாத்தா பேரை வச்சா அதே மாதிரி அதிர்ஷ்டம் நம்ம குழந்தைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடுகளில் தான் அவங்க வைப்பாங்க அந்த பேரெல்லாம்.
ம். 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 ம், ம், ம்.
ஸோ அவங்களுடைய தாத்தாவோட பேரையும் பையனுடைய பேரனோட பேரையும் பார்க்கணும்.
ம்.
பிறந்த தேதியையும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அவருக்கு பிறந்த தேதிப்படி அந்த பேர் பொருந்திருக்கலாம். இவருடைய பிறந்த தேதிப்படி இவரும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே பிறந்த தேதியில் பிறந்திருந்தாங்கன்னா தாராளமாக கண்ணை மூடிட்டு வச்சிடலாம். அப்படி மாறுபட்டு பிறந்திருந்துச்சுனாக்கா மாறி தான் வைக்கணும்.
ம்.
அது கொஞ்சம் கணக்கு பண்ணி தான் வைக்கணும்.
ஓகே சார், ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இப்போ எந்த எண்காரர்களை வந்து திருமணம் செஞ்சா சிறப்பா இருக்கும் சார் அவங்க லைஃப்?
இது வந்துமா ஒரு பெரிய கேள்வி. இது வந்து இந்த காலகட்டத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 9 எண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 9 எண்களும் 9 விதமான அதிர்வுகள் கொண்டது.
ம். ம்.
இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை பார்க்குறோம், பார்க்கும்போதே எரிச்சலாக வரும்.
ம். ம்.
அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்க முன்ன பின்ன அறிமுகம் இருக்காது, எங்கேயோ பஸ்ஸில் உட்காந்துருப்பாங்க, ஏதோ ஒரு கன்சல்டேஷன் போயிருப்போம், யாரையாவது பார்த்தோம்னா எரிச்சலாக இருக்கும் நமக்கு.
ஓகே. ம். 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 ம்.
அவங்க கடைசிக்கு பார்த்தீங்கன்னாக்க அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க.
ம்.
இதே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரிவாங்க, பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேட் ஹேபிட்ஸ் ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் என்னென்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு எண் அதிர்வுகளுக்கும் அவங்களுடைய பொருத்தமான அதிர்வுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த எண்காரர்கள் மட்டும்தான் சேர்க்கணும்.
ம். ம்.
இப்போ ஒவ்வொரு எண்ணுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா 1, 10, 19, 28 தேதியில் பிறந்திருக்காங்கனாக்க இவங்களுக்கு 1, 7, 9 வர்க்கத்தை சேர்க்கக்கூடாது.
ம். ம். ஓகே.
1 எண்காரர்களுக்கு 1, 10, 19, 28, 7, 16, 25, 9, 18, 27 இந்த மாதிரி வர்க்கங்களை சில சேர்க்கக்கூடாது.
ம்ஹ்ம். ம். ம்.
ஏன்னா திருமணங்கிறது அவங்களுடைய அதிர்வுகளை பொறுத்தது.
ம்.
ஒத்திசைவான அதிர்வுகள் இருந்ததுனாக்க இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ நான் அதை புரிஞ்சுக்கிறது, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ இந்த புரிஞ்சுக்குவாங்க.
ம். ம். ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் சொல்லாமலே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுனால லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும்.
ம். ம்.
முரண்பட்டு வரும்போது என்னங்கன்னா, நீங்கள் ஒரு திசையில் இருப்பீங்க, இன்னொருத்தர் ஒரு திசையில் இருக்கும்போது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா ஒரு போர் அடித்து ரெண்டு பேருக்குள்ள சண்டைகள் வந்துடும். அந்த அந்த இது வந்து வேறு வழியாக கடைசி வரைக்கும் போயிடும் அது.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு எண்காரர்களுக்கும் ஒரு அதிர்வெண் இருக்குது. அந்த அதிர்வெண்ணுக்கு பொருத்தமான பிறந்த தேதி உள்ளவங்களோட சேர்த்தா மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நிலைச்சிருக்கோங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
பழைய காலத்தில் கூட ஏதோ சமுதாய அமைப்பில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கட்டுப்பட்டு போகணும்னு ஒரு சூழ்நிலை இருந்தது.
ம்.
இப்போ இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுனால, ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதை பார்த்து சேர்த்து வச்சா தான் அவங்க நிலையாக இருப்பாங்க.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து திருமண தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமாக.
ம்.
திருமண தேதிங்கிறது ரொம்ப ரொம்ப மாதம் வருஷம் எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள். அது கூட்டி எண் 1 வந்தால் மட்டும்தான் திருமணம் பண்ணணும்.
ம்.
மற்றபடி 8 5 வந்ததுன்னா கன்ஃபார்மாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் உங்கள் இதுலேயே பாருங்கள், உங்கள் சொந்தத்திலேயே பாருங்கள், இல்லை நண்பர்கள் வட்டாரத்தில் பார்த்தீங்க, கூட்டி எண் 8 5 இது பண்ணும்போது நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க.
ம். ம்.
அது வந்து அவங்களுக்கு தங்களை தாங்களே ஒரு இது வச்சுக்கிற மாதிரி தான் அது. ஸோ அந்த எண்களில் போகாமல் கூட்டி எண் 1 வர மாதிரி நாட்களில் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ம்.
திருமணம் அந்த தேதியில் பண்ண முடியலைன்னா இது ரெஜிஸ்டர் அந்த தேதியில் ரிஜிஸ்டர் பண்ணிக்க வேண்டியது. ரெஜிஸ்டர் மேரேஜ்னாச்சும் அந்த தேதியில் குறிப்பிட்ட தேதியில் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. ம். ம்.
அது மாதிரி 2 பேரும் வந்து இந்த கூட்டி எண் 8 5 இல்லாத டைங்களில் பண்ணிக்கிட்டாங்கன்னா மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கும்.
ம்.
இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்க, செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
இந்த செல்ஃபோன் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எப்பயுமே வந்து ஒரு பெட்ரூம்னு போயிட்டாலே அந்த பெட்ரூமில் வந்து அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்க தான் போகிறாங்க.
ம்.
அங்கே போய் இந்த செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செல்ஃபோனுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கண்களால் காணக்கூடியது.
ம். ம். ம்.
கண்களால் காணக்கூடியதுங்கிறது இந்த சக்கரா இருக்குது பார்த்தீங்களா, திருமணத்துக்குரிய சக்கரம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுடைய சக்கரா, அது வந்து புருவ மத்தியில் இருக்குது.
ம்.
இந்த சுக்கிரனுடைய சக்கரா நம்ம கண்ணு வந்து அது மூலமாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த சக்கரத்தை நம்ம அது கண்கள் மூலமாக அதிகமாக செல்ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுடைய சக்கரா களப்படைஞ்சு போயிடுது.
ம். ம். ம்.
அதனால் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால், அந்த சக்கரத்துக்கு உண்டான இயல்பான வேலைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம் இதுகளெல்லாம் போய் அது டிஸ்டர்ப் பண்ணுது.
ம். ஆமா. ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் ஒன்று.
ம்ஹ்ம்.
இப்போ கண்ணில் வந்து ஒன்றுமே இல்லை, எல்லாம் எனர்ஜி எக்ஸாஸ்ட் ஆகிடுது.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு தேவை அந்த சக்கராவுக்கு உண்டான அந்த வேலையை செய்ய முடியாமல் அது களப்படைஞ்சு போகிறதுனால இந்த விரக்தி நிலை வந்துடுது.
ஆமா. ம்.
அதனால செல்ஃபோன் யூசேஜ் வந்து அட்லீஸ்ட் பெட்ரூம்லனாச்சும் தவிர்த்துருங்கிறது என்னுடைய கருத்துமா.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து 90s கிட்ஸ்க்கு நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. ஸோ 2K கிட்ஸ்க்குலாம் நிறைய பேர் கல்யாணம் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த 90s கிட்ஸில் பிறந்தவங்களுக்கு ஏன் இப்படி இருக்குது கல்யாணம் ஆகாமல்? அண்ட் 2K கிட்ஸ்லாம் எப்படி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது யுகங்கள்னு ஒன்று சொல்லக்கூடிய, இப்போ எண்களை ஆரம்பிக்கும் போதுமா 1 2 2 3 4ன்னு ஆரம்பிப்போம்.
ஆமாம்.
அப்படி ஆரம்பிக்கக்கூடாது.
ம்.
சைஃபர்லேருந்து தான் ஆரம்பிக்குது. எண்கள் வந்து சைஃபர்லேருந்து ஆரம்பிக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
சைஃபர்லேருந்து ஆரம்பித்து ஒன்றுங்கிறது ஒரு புதுசாக ஒன்று உருவாகிறது.
ம்.
சைஃபர்லேருந்து ஒன்று உருவாகும். 1ஆம் நம்பர்லேருந்து 2ஆம் நம்பருக்கு டியூப்ளிகேஷன், 1ஆம் நம்பரு ரெண்டாவது ரெஃப்ளெக்ஷன் ஆகி ரெண்டாக மாறிடும், 3 மடங்கு. இது பார்த்தீங்கன்னா 8 வரைக்கும் போகும்.
ம்.
9ன்னு வந்தோடனே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த சைக்கிள் முடிஞ்சு போய் 10ங்கிறது ஒன்று உருவாகி மறுபடியும் 11ன்னு வரும்.
ஓகே. ம்.
901ன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த 901 தான் நீங்கள் சொன்னது 99 டி.
ம்.
அந்த 99 இருக்குது பார்த்தீங்களா, 1099 அந்த இயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 1099ங்கிறது 1090 சம்மந்தப்பட்டு வந்தாலே 901ன்னு சம்மந்தப்பட்டு வந்தாலே அந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்க ஒரு டிஸ்டர்ப்டு ஒரு அமைப்பான ஒரு இது மாதிரி.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
அந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கனாக்க ஒரு சக்கரம் மறைந்து இன்னொரு புதிய ஒரு சகாப்தம் உருவாகுதுன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம். ம். ம்
இப்போ வந்து 90 நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த இது வந்து புதிய சகாப்தம் ஒன்று உருவாகுது.
ம்
அந்த உருவாக்கத்தின் இடையில் உருவாகிற அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த டிஸ்டர்ப்டு ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வந்து அது ஏற்பட்டு தான் ஆகும்.
ம்
அது அனுபவித்து தான் ஆகணும் அவங்க.
ஆனா ஃபியூச்சர்ல மேரேஜ் ஆயிடுமா?
ஃப்யூச்சரில் மாறிடும் கண்டிப்பாக.
அடுத்த கேள்வி அதான் கேட்பாங்க.
ஆனால் சகாப்தத்தின் புதிய மாற்றம்னு நான் சொல்கிறேன். பழைய வரலாறு இல்லை, இப்போ புதிய வரலாறு இவங்க மூலமாக ஆரம்பிக்குது.
ஓகே. ம் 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 ம்
அந்த சந்தின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து ஒன்று பழசு கிளியராக இருக்கும், புதுசு கிளியராக இருக்கும்.
ம்
இந்த பழசுக்கும் புதுசுக்கும் இடையில வர காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும்.
ம் ம்.
அதை அனுபவிச்சு தான் ஆகணும். பட் பிற்கால வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.